வாரியம் UGTRB BRT exam result. So இந்த தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 41,480 பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ப்ளஸ் 60,000 கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்ஷன் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதில் வந்து சப்ஜெக்ட் எக்ஸ்போர்ட் வச்சு ஃபில்டர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அடுத்தது வந்து என்ன விஷயம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஸோ அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர்கிட்ட வந்து ஃபெயில் ஆகிருக்காங்க. சரிங்களா? ஸோ 3000 கிட்ட, ஓகேவா? அதாவது 2500லேருந்து 3000 கிட்ட பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை ஃபெயில் ஆகியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்யூரேட்டாக நல்லா ஒரு அப்ராக்சிமேஷனான ஒரு வால்யூவேஷன் தான் இது. நம்ம ஃபில்டர் பண்ணி பார்த்து செக் பண்ணல இவ்வளோ கேண்டிடேட்ஸ் வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் ஃபெயில் ஆகியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ஒன். ஏன்னா இந்த பார்ட் பியோட மார்க்கு அப்படின்றது அதிகமாக எடுத்திருந்தாலும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுக்கு. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் கம்பல்சரி வந்து நம்ம பாஸ் பண்ணினா தான் பார்ட் பி வந்து நம்மளுக்கு மார்க் வந்து எவாலுவேஷன் போகும். சரிங்களா? ஸோ இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விஓ எக்ஸாம், ஓகே, இப்போ அதை கம்பேர் பண்ணும்போது யூஜிடிஆர்பியில் பார்த்தீங்கன்னா பாதிக்கு குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட அது 6000 பேர் வந்து ஃபெயில் ஆயிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3000 பேர் வந்து கிட்ட 3000 கிட்ட பேர் வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க. ஏன்னா விஓ எக்ஸாம்லேயே ஓரளவு அந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை வந்து ரெடி பண்ணியாச்சு, எப்படி வரும் கொஷின் சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வர்கள் வந்து ஓரளவு வந்து இதில் வந்து நல்லா ஓரளவில் ஒரு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90% பேர் வந்து நல்லா பண்ணி மார்க் ஸ்கோர் பண்ணி பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஸ்டின் வந்து டஃப்பாகவே கேட்டிருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3000 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா 41,485லேருந்து நம்ம மைனஸ் பண்ணிட்டா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 38,500 பேர் மட்டும் நம்மளுக்கு போட்டியாளர்களாக வந்து இதில் இருக்கிறோம். ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மார்க் மினிமம் மார்க் வந்திருக்கவங்களாம் நீங்கள் ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ மேக்ஸிமம் மார்க் வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்க அந்த மார்க்கு ப்ளஸ் ரேஞ்சை வந்து ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஓரளவு நம்மளோட மார்க்குக்கு ஜாப் கிடைக்குமா அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு கேண்டிடேட்டும் என்ன சப்ஜெக்டில் நீங்கள் எக்ஸாம் எழுதிருக்கீங்களோ அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஃபைல் ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஹையஸ்ட் மார்க் என்னன்னு சொல்லி செக் பண்ணுங்கள். ஸோ அந்த ஹையஸ்ட் மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 110 அப்படின்றது ஹையஸ்ட் மார்க்காக இருந்தால் 110க்கு மேலே யாராச்சும் எடுத்திருக்காங்களா, அதை வந்து ஃபைன் பண்ணி தனியாக எடுத்து எழுதி. அதே மாதிரி 100லேருந்து 110க்குள்ளே எத்தனை பேர் எடுத்து எழுதிருக்கீங்க, 90லேருந்து 100 வரைக்கும் எத்தனை பேர் வந்து எடுத்து எழுதிருக்கீங்க, சரிங்களா? அப்படி எழுதி பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க்கு எந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது, ஸோ எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓரளவு நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும், நம்மளுக்கு கிடைக்குமா வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தகவல் நன்றி, வணக்கம். Thanks for watching.